Hello friends, welcome to Shobi's Home. என்னோட வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் கொத்து பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரெண்டு பரோட்டாவை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு பச்சை மிளகாயை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். ஒரு அரை தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தக்காளி நல்லா குக் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பரோட்டாவை இதில் சேர்த்துக்கலாம். பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கை காலையும் டிஸ்கிரிப்ஷனில் தர செக் பண்ணிக்கோங்க. இப்போ மசாலாவில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் பரோட்டாவை. இப்போ பரோட்டாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக பெப்பரும் சேர்த்துருக்கேன். மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தோசை கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்திக்கலாம். முட்டை நல்லா கலங்கினதும் தோசை கரண்டியிலே இந்த மாதிரி நல்லா கொத்தி விட்டுக்கோங்க. அதோட முட்டை நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் ஒரு கப் பரோட்டா சால்னா எடுத்திருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். பரோட்டா சால்னா எப்படி செய்கிறதுன்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க்கு காலையில் டிஸ்கிரிப்ஷனில் தர செக் பண்ணிக்கோங்க. சால்னாவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தோசை கரண்டியை வச்சு நல்லா கொத்தி விட்டுக்கலாம். சூடான கொத்து பரோட்டா ரெடி ஆகிடுச்சு. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.